அனைத்துலக உயிரோடை தமிழ் I L C Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம். இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் ராஜானி. அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சி முக்கியமான விடயம் என்னவென்றால் செம்மணி. கடந்த ஒன்றரை மாதங்களாக செம்மணி தொடர்பாக தான் பேசிக் கொண்டு வருகின்றார்கள். தோண்ட தோண்ட அங்கே இன்னும் உடலங்கள் அடையாளம் காணக்கூடியதாக இருக்கின்ற என்ற விடயங்களை கூறப்படுகின்றது. சமீபத்தில் கூட கிருஷாந்தி குமாரசுவாமி வழக்கில் தண்டனை பற்றி கைதியாக இருக்கின்ற அவருடைய துணைவியார் செம்மணி புதைக்குழி தொடர்பாக கடிதம் ஒன்றை அனுப்பியிருப்பதாக அந்த செய்திகளும் வந்திருக்கின்றது. அந்த விடயங்களை நாங்கள் பார்ப்பதற்கு முன்னதாக ஆஸ்திரேலியாவில் இரண்டு செனட்டர்ஸ் செம்மணி புதைக்குழி தொடர்பாக சர்வதேச விசாரணை தேவை என்ற விடயத்தை அவர்கள் வலியுறுத்தி இருப்பதாக கூறப்படுகின்றது. நிச்சயமாக இதைத்தான் தமிழர்கள் எதிர்பார்க்கிறார்கள். சர்வதேசமயப்படுத்த வேண்டும், சர்வதேசத்தின் ஊடாகத்தான் இந்த விசாரணை நடத்த வேண்டும், அப்படி என்றால் தான் தமிழ் மக்களுக்கு ஒரு நீதி கிடைக்கும் என்று கூறுகிறார்கள். இவர்களுடைய விடயங்களை முதலில் கூறுங்கள். நாங்கள் செம்மணி தொடர்பான விடயங்களை பார்ப்பதற்கு முன்னதாக.
செம்மணியில் வந்து அகழ்ந்தெடுக்கப்படுகின்ற இந்த மனித எச்சங்கள் வந்து கிட்டத்தட்ட இதுவரையில் நூற்றி முப்பத்தி ஐந்து எலும்புக்கூடுகள் எடுக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. தொடர்ந்து அகழ்வு பணிகள் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. அது ஒரு மிகப்பெரிய ஒரு மனித புதைகுழியாகத்தான் காணப்படுகின்றது. கிட்டத்தட்ட அறுநூறு பேர் அங்கு கொல்லப்பட்டதாக விஜயதாச ராஜபக்ஷ கூட தெரிவித்திருந்ததாக செய்திகள் வெளிவந்திருந்தன. ஆனால் அதை அவற்றையெல்லாம் ஏனைய அரசுகள் வந்த அரசுகள் மூடி மறைத்து அதிலிருந்து தப்புகிற வழியைத்தான் பார்த்து பார்த்து பார்த்திருந்தன. இப்போது ஆஸ்திரேலியா, நீங்க உங்களுக்கு தெரியும், கடந்த வாரம் நாங்கள் பிரான்சின் இரண்டு சிறிய கட்சிகளைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இது தொடர்பாக கருத்துக்களை வெளியிட்டிருந்தார்கள், இந்த சுயாதீன விசாரணைகள் வேண்டும் என்று சொல்லி அனைத்துலக மட்டத்தில். அதே போலதான் ஆஸ்திரேலியாவை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இது தொடர்பாக, செம்மணி தொடர்பாக அனைத்துலக சுயாதீன விசாரணை தேவை என்ற ஒரு கோரிக்கையை முன் முன்வைத்திருக்கிறார்கள். ஆஸ்திரேலியாவில் உங்களுக்கு தெரியும், அண்மையில் இந்த தமிழ் ரிஃப்யூஜி கவுன்சில் இந்த ஒருங்கிணைப்பில வந்து ஒரு மிகப்பெரிய, அவர்களும் ஏனைய அமைப்புகளும் இணைந்து ஒரு ஒருங்கிணைந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்றை நடத்தியிருந்தார்கள். இந்த இந்த மக்களுக்கான, இந்த இங்கு செம்மணியில் புதைக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு நீதி கிடைக்க கிடைக்க வேண்டும். அதற்கு இலங்கைக்குள் நாங்கள் நீதியை பெற முடியாது. அதாவது படுகொலை செய்தவனிடம் போய் நீதியை கேட்க முடியாது. இப்ப காசாவில் இடம்பெறுகின்ற இனப்படுகொலைக்கு ஐசிஜேயில தான் முறையிட்டார்களே தவிர இஸ்ரேலிடம் போய் முறையிடவில்லை. யாரும் எந்த ஒரு நாடும் இஸ்ரேல் விசாரணை நடத்த வேண்டும் என்று கேட்டிருக்கிறதோ இல்லை. ஒரு நாடும் கேட்கல இஸ்ரேல் அதை விசாரணை நடத்தி தீர்ப்பை சொல்ல வேண்டும். ஏனென்றால் இஸ்ரேல் செய்கின்ற இனப்படுகொலையை இஸ்ரேல் எவ்வாறு விசாரிக்கும் என்பதை எல்லோருக்கும் தெரியும். அதே போலதான் இந்த இலங்கை இந்த இலங்கையில் இடம்பெறுகின்ற இந்த இனப்படுகொலையை அனைத்துலக மட்டத்தில் தான் விசாரிக்க வேண்டும் என்பது. அதாவது இந்த உள்ளக பொறிமுறை அல்லது அனைத்துலக தராதரத்துடன் கூடிய உள்ளக பொறிமுறை என்ற வார்த்தைகளை நாங்கள் முற்றாக தவிர்க்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு வரலாறு ஆதாரம். இதுவரை காலமும் இடம்பெற்ற வரலாற்றில் இலங்கையில் அவ்வாறு ஒன்று நடைபெற்றதாகவும் இல்லை, அது சரியான தீர்ப்பை கொடுத்ததாகவும் இல்லை. பல ஆணைக்குழுக்கள் அமைக்கப்பட்டு ஆணைக்குழுக்கள் காணாமல் போனதுதான் மிச்சமாக மிச்சமாக இருக்கு. அப்ப இந்த நிலையில் தான் இப்ப ஆஸ்திரே ஆஸ்திரேலியாவை சேர்ந்த செனட்டர்களும் இந்த கோரிக்கையை விட்டிருக்கிறார். ஆனால் அந்த கோரிக்கைகளுடன் நாங்கள் திருப்திப்பட்டு நின்று விடுவோமா என்றால் இங்க இருக்கிற கேள்வி. என்ன இப்படியான கோரிக்கைகள் கடந்த பதினாறு வருடமாக வந்து வந்து கொண்டுதான் இருக்கின்றன. இந்த அமைச்சர்களை பாருங்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களை பாருங்கள், பொங்கலுக்கு ஒன்று விடுவார்கள். இந்த பொங்கல் மாதத்தை ஆஹ் என்ன மரபு திங்கள் என்று மாற்றிபடியால் அதுக்கு ஒரு அறிக்கை வரும். மே பதினாலு பதின் மே பதினேழுக்கு ஒரு அறிக்கை வரும், அல்ல மே பதினெட்டுக்கு ஒரு அறிக்கை வரும், ஆஹ் ஜூலைக்கு ஒரு அறிக்கையை வெளியே கருப்பு ஜூலை என்று சொல்லி இவ்வாறு அறிக்கைகளுடனும் ஒவ்வொரு இந்த கோரிக்கைகளுடனும் காணாமல் போய்விடுவதை நாங்கள் தொடர்ந்து அனுமதிக்க முடியாது. அப்ப இதற்கு மேலும் நாங்கள் எவ்வாறு இதனை பல அழுத்தத்தை கொடுத்து இதனை ஒரு செயல் திட்டமாக மாற்றுவது என்றது அந்த மக்களுக்கான, அதாவது ஆஹ் தாமதப்படுகின்ற நீதி கூட ஒரு அநீதி என்றுதான் கூறுவார். அவ்வாறான ஒரு நிலையாகத்தான் இந்த இப்ப தற்போது இருக்கின்றது. அவர்கள் இந்த இரண்டு செனட்டர்களும் கொடு கூறியது வரவேற்கத்தக்கதாக இருந்தாலும் அது எங்களுக்கு போதாது என்றுதான் நான் கூறுவேன்.
நிச்சயமாக நீங்கள் ஆஸ்திரேலியாவுடைய இரண்டு செனட்டர் வலியுறுத்திய விடயங்களை நீங்கள் கூறுகின்ற நேரத்தில் கடந்த வாரம் கூட நீங்கள் இதை தொடர்பாக கூறியிருந்தீர்கள். அதாவது பிரான்சினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் செம்மணி புதைகுழி தொடர்பாக அவர்களும் வலியுறுத்தி இருந்தார்கள், நிச்சயமாக சர்வதேச விசாரணை தேவை என்ற விடயத்தை. இதை கொழும்பு ஊடகம் கட்டுரை ஒன்றை பிரசுரித்திருப்பதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. என்ன அந்த ஊடகம் கூறியிருக்கிறது?
ஓ கொழும்பிலிருந்து வருகின்ற வேற ஏடு என்று, ஆங்கில வேற ஏடு என்று இதை இதை கூறியிருக்கின்றது. அதாவது இந்த வார ஏடு தெரிவித்ததை பார்க்கும் போது இந்த பிரான்ஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கருத்து வந்து அவர்களுக்கு ஒரு பாதகமாக, இலங்கை அரசு தனக்கு புறச்சூழல்கள் வந்து ஒரு பாதகமாக மாறி வருவதை இலங்கை அரசு உணர்வது போலதான் தெரிகின்றது. ஆனால் அது நல்லதாகத்தான் நாங்கள் சொல்லலாம். ஆனால் அதற்கு அப்பால் ஒன்று, நாங்கள் இந்த அமைச்சர்கள் அமைச்சர்மார் அல்லது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது ஐக்கிய நாடுகள் சபை இவர்கள் வெளியிடுற அறிக்கைகளை நாங்கள் தெளிவாக மக்களுக்கு இதைத்தான் சொல்கிறார்கள், இதுதான் நடக்கும் என்று சொல்ல வேண்டும். அல்லது அதை நாங்கள் மனிப்புலேட் பண்ணி, ஓ அவர் சொல்லிவிட்டார், இதோ தீர்வு வரப்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இலங்கையை கூண்டில் ஏற்ற போகிறார்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மஹிந்த ராஜபக்சவை தூக்கில் போட போகிறார்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ரணிலை, இப்படியெல்லாம் நாங்கள் இந்த அறிக்கைகளை வைத்துக் கொண்டு பேசினோமாக இருந்தால் அது வந்து மக்க எங்களது மக்களை நாங்களே தவறாக வழி நடத்துவதாகத்தான் இருக்கும். அதைத்தான் இந்த ஊடகம் சொல்லி இருக்கிறது. என்னென்றால், இந்த ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பிரான்சில் வெளியிட்ட அந்த நாடாளுமன்ற இரண்டு கட்சிகளைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெளியிட்ட அறிக்கையை தமிழர் தரப்பு, தமிழ் ஆவலர்கள், செயற்பாட்டாளர்கள் அல்லது அமைப்புகள் திரிவுபடுத்தி மிகைப்படுத்தி வெளியிட்டதால் ட்விட்டர் இணையதளம் பல தமிழர்களை தடை செய்திருப்பதாகவும் கம்யூனிட்டி வயலன்ஸ் என்று சொல்லி பல பல பேரின் கணக்குகள் முடக்கப்பட்டதாக தெரிவித்திருக்கிறது. அதுதான் கூறியிருக்கிறார்கள் அவர்கள். இப்ப ஒன் இது இரண்டு விடயங்களை நாங்கள் இதில் பார்க்கலாம். ஒன்று, இந்த ஆஹ் அவர்கள் இது தொடர்பாக முக்கியத்துவத்தை கொடுக்கிறார்கள். இவ்வாறான அறிக்கை வருவதை இலங்கை அங்கு இலங்கைக்கு அது இலங்கையில் எதிரொலிக்கிறது. இரண்டாவது, தமிழர்கள் இந்த அறிக்கைகளை ஒருபோதும் மிகைப்படுத்தாதீர்கள். இனிமே இனிவரும் காலத்தில் இதைத்தான் கூறுகிறார். இப்ப நாங்கள் ஆஸ்திரேலியாவின் செனட்டர்கள் கூறியதை சொன்னோம், கூறினது நல்லது. ஆனால் பதினாறு வருடம் இதுதான் கூறப்படுகிறது. அதுதான் எங்கள்கிட்ட இருக்கிற ஒரு கேள்வி. அப்ப இன்றைக்கு ஒருத்தர் கூறுறதை வைத்துக் கொண்டு ஓகே வார வருஷம் இருபத்தி ஆறாம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபை இலங்கையை முடிக்கப் போகிறது என்றெல்லாம் பேசினோமாக இருந்தால், ஒன்று தமிழர்கள் ஏமாற்றப்படுகிறார்கள், இரண்டாவது உங்களோட கணக்குகளும் முடக்கப்பட்டு இப்போது ஆஹ் நீங்கள் சமூக வலைத்தளத்திலே எழுத முடியாத ஒரு நிலையையும் கொண்டு வந்து
உண்மைதான், பொறுப்போடு செயல்பட வேண்டும். நன்றி அரசர்களே. நாங்கள் செம்மணி தொடர்பான விடயங்களை நிறைவுக்கு கொண்டு வருவதற்கு முன்னதாக ஏற்கனவே வந்திருக்கின்ற செய்திகளின்படி நூற்றி நாற்பத்தி ஓரு உடலங்கள் இதுவரையில் அகழ்வு செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது, அடையாளம் காணப்பட்டிருக்கிறதாக கூறப்படுகின்றது. இனி கடந்த திங்கட்கிழமை சான்று பொருட்கள் மக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டது, அவர்களால் அடையாளம் காண முடியுமா என்று அடையாளம் கண்டால் அது தொடர்பாக கூறும். ஆனால் இதுவரையில் யாருமே அடையாளம் காணவில்லை என்ற விடயத்தில் தான் செய்திகள் கூறுகிறது. இனி இன்னொரு முக்கியமான விடயம் உங்களுக்கு தெரியும், அனுரகுமார திசாநாயக்கா பொறுத்தமட்டில் செம்மணியில் நடந்த இந்த புதகுழி தொடர்பான விவகாரத்தில் தமிழர்களுக்கு அடித்து கூறுகிறேன், அவர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுப்பேன் என்று அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் மிகவும் கரிசனையோடு கூறிய விடயத்தை நான் அவதானித்திருக்கிறேன். ஆனால் இப்பொழுது நவீன கருவி, அதாவது அதிதிறன் ஸ்கேனர் தேவை என்று பாதுகாப்பு அமைச்சிடம் கூறியிருப்பதாக, அதற்கு பாதுகாப்பு அமைச்சு இதுவரை அனுமதி வழங்கவில்லை என்று கூறுகிறார். இந்த விடயத்தை நான் இராவதரோடு பேசும்பொழுது அவரும் கூட கூறியிருந்தார். அதாவது தமிழ் மக்களுக்கு நிச்சயமாக நான் இதுக்கு நீதி பெற்று தருவேன் என்று கூறுவதற்கு சோமரத்ன ராஜபக்ஷ கூறியிருக்கின்றார். அவருடைய துணைவியார் எழுதிய கடிதத்தில் கூறப்பட்டிருக்கின்றது, முன்னூறுக்கும் மேற்பட்ட உடலங்கள் அந்த செம்மணியில் புதைக்கப்பட்டதாக, தலையாட்டிகளுடைய ஆதரவோடு கொல்லப்பட்டவர்கள் அங்கே புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படி எங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். கேள்வி என்னவென்று சொன்னால், இப்ப இந்த நிலைமை இருக்கின்ற நேரத்தில் ஏன் அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கம் இந்த அதிநவீன திறமை வாய்ந்த ஸ்கேனரை பயன்படுத்துவதற்கு மறுக்கிறது அல்லது அனுமதி வழங்குவதற்கு தயங்குகிறது? ஒன்று. இரண்டாவது, சான்றுகள் அடையாளம் காணப்படவில்லை என்றால் ஏதாவது வழியில் மூடி மறைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றதா? இதனால் தான் சர்வதேசத்தினுடைய தலையீடு முக்கியம் என்று நீங்கள் கருதுகிறீர்களா?
உண்மைதான். ஒன்று, தலைய சர்வதேசத்தின் தலையீடு ஏன் முக்கியம் என்றதை நீங்களும் கூறிவிட்டீர்கள் என்று சொன்னால், இலங்கையில் எந்த விதமான ஆஹ் ஒரு விசாரணையும் சுயாதீனமாகவும் நடுநிலைமையாகவும் நடந்ததில்லை. ஒவ்வொரு அரசும் இன்னும் மேல் மற்ற அரசுகளை குற்றம் சுமத்துவதற்கு அல்லது காப்பாற்றுவதற்கு அதற்காகத்தான் இவற்றை பயன்படுத்தி கொண்டு வந்து வந்திருக்கிறார்கள். அதை இந்த வோக்டர் டர்க் என்ற கடிதத்தில் கூட அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இவ்வளவு காலமும் பல அரசுகள் இதை தாமதப்படுத்தி வந்ததாக அவர் ஒரு ஒரு சிறிய வசனத்தில் கூறி சென்றார். இந்த ஸ்கேனரை பொறுத்தவரையில் ஸ்கேனர் வந்து உண்மையில் பாதுகாப்பு அமைச்சகம் தான் முடிவெடுக்க வேண்டும் என்று சொன்னால், பாதுகாப்பு படைகளின் பிரதம தளபதியாக அனுரகுமார திசாநாயக்கா தான் இருக்கிறார். அவர்தான் பாதுகாப்பு இலங்கையின் ஜனாதிபதியின் ஒரு பவர், அவர்தான் இலங்கையின் பாதுகாப்பு அமைச்சர். அப்ப அதுக்கு கீழ் இருப்பவர்கள் எல்லாம் பிரதி பாதுகாப்பு அமைச்சர், அதுக்கு கீழாகத்தான். அப்ப அவரே அதை முடிவெடுக்கலாம். அதை பாதுகாப்பு அமைச்சகத்திடம் விடுவது என்பது தட்டி கழிப்பது. உதாரணமாக உங்களுக்கு தெரியும், டை டைட்டி பிரச்சனைக்கு வந்த போது அது தொடர்பாக கேட்ட போது நைனாதீவில் இருக்கின்ற விகராதிபதி தான் முடிவெடுக்க வேண்டும் என்று சொன்னால், நீ யாரப்பா, நீ தான் அரசு தலைவர். நைனாதீவு விகாராதிபதி எங்களுக்கு தமிழர்களுக்கு தலைவர் இல்லை, அல்லது வடக்கு கிழக்குக்கு அவர் ஒரு தலைவர் இல்லை, அல்லது தளபதியும் இல்லை. அப்ப இன்னொருவரை கையை காட்டி விட்டு போவதென்பது தப்பி பிழைக்கின்ற உத்தியாகத்தான் இருக்கு. இந்த ஸ்கேனரை வாங்குவதால் ஜேவிபியிடம் கிட்டத்தட்ட அறுபதனாயிரம் பேர் கொன்று புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை கூட நீங்கள் கண்டறியலாம், அந்த மனித புதைகுழிகளை கூட கண்டறியலாம். ஆனால் சூரியகந்தையில் கண்டெடுக்கப்பட்ட புதைகுழியல்களில் கூட ஜேவிபி அக்கறை காட்டவில்லை.
ஜேவிபி தனது உறுப்பினர்களை கூட அகழ்ந்தெடுத்து மரியாதை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கூட அவர்களுக்கு இல்லை என்று சொன்னால் அதுக்கு பல தரப்பட்ட அரசியல் பின்னணிகள், அரசியல் காரணங்கள் இருக்கலாம். அப்ப அதே போல அதாவது தனது சொந்த உறுப்பினர்களை கூட அகழ்ந்தெடுப்பது வந்து ஒரு அரசியலாக கருதுகிறது அல்லது அரசியல் பிரச்சனைகள் எழும் என்று கருதுகின்ற ஜேவிபி வந்து தமிழர்களுக்கான நீதியை தரும் என்று நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. அப்ப இந்த ஸ்கானரை எல்லாம் அவர்கள் வாங்குவார்கள் என்று அதை தாமதப்படுத்துவதற்குரிய காரணமும் அதை கொண்டு வந்து விட்டால் பெருமளவான அந்த புதைகுழிகளை கண்டறிய வேண்டி வரும், படையினரை தண்டிக்க வேண்டி வரும் என்பது தெளிவானது ஒன்று. அப்ப படையினரை தண்டிப்பது வந்து தங்கள் அரசுக்கு பாதகமானது என்று அவர்கள் யோசிக்கலாம்.
நன்றி அரசர்களே. செம்மணி தொடர்பாக தற்பொழுது உள்ள நிலைமைகளை உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக உயிரோடை தமிழ் அன்பர்கள் சார்பாக நன்றியை கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.